Friends, இந்த வீடியோ மிகச்சிறந்த மறைந்த பாடலின் ஒரு பகுதி தான் தந்திருக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்கள் திலகத்தின் மகத்தான படத்தில் ஒன்று.
வணக்கம் என் வணக்கம். சிங்கார வாகனமே, உல்லாசமாக ஊர்வலம் போகும் காதல் வாகனமே, உனக்கும் வணக்கம் என் வணக்கம். சிங்கார வாகனமே, உல்லாசமாக ஊர்வலம் போகும் காதல் வாகனமே, உனக்கும் வணக்கம் என் வணக்கம். அண்ணனடை என்ன நடை கேளடி, யார் யாரோ சொன்ன நடை தானடி. ராகத்தோடு பேசிருக்கும், தாளத்தோடு நடை இருக்கும், வேகமாய் நீ நடந்து பாரடி. வணக்கம் என் வணக்கம். சிங்கார வாகனமே, உல்லாசமாக ஊர்வலம் போகும் காதல் வாகனமே, உனக்கும் வணக்கம் என் வணக்கம்.
உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பில் ஒரு நாள் நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். மக்கள் திலகம் பார்க்காமல் பார்த்து கொண்டிருந்தார். நடந்தது என்ன அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.